குள்ள குள்ளனே குண்டு வயிறனே வெள்ளை கொம்பனே விநாயக மூர்த்தியே ஹரி ஓம் குருவாழ்க பாத நமஸ்தே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. தனம் தரும் வைரவன் தளிரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும் மனம் திறந்திட்டு வாழ்ந்திடின் மகிழ்வுகள் வந்தும் சினந்தவிர் தன்னை சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகதி கௌரி நாராயணி நமோஸ்துதே. கார்த்திகேயாய வித்மகே கன்னியாகுமாரி தீமகே தன்னோ துர்க்கை பிரச்சோதயாது. வராகிசா வித்மகே ரதனீஸ்வராய தீமகே தன்னோ தேவி பிரச்சோதயாது. நீதியமும் கோலாத கோலும் துய்ய நின்பாதத்தில் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கண்ணேறாத இளமையும் களிப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறான சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நீதியமும் கோலாத கோலும் துய்ய நின்பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டோடு கூட்டு கண்டாய் அலையாழி மாயனது தங்கையே ஆதிக்கடவூரில் வாழும் அமுத சீர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் அபிராமியே. சரஸ்வதி நமஸ்வன் தாமரூபிணி வித்யாரம்பம் சரிஷ்யாமி சித்தி பகவதே சதா. கார்த்திகேயாய வித்மகே கன்னியாகுமாரி தீமகே தன்னோ துர்க்கை பிரச்சோதயாது. விரித்த பல் கதிர்கொள் சூலம் வெடிப்படுத்த மருகங்கை தரித்த கோல கால பைரவனாகி வேழமுரித்து உமையஞ்ச கண்டு வெண் திருமணிவாய் வில்லச்சிரித்து அருள் செய்வார் சேறை செந்நெறி செல்வனாரே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் சக்தி பராசக்தி.